இப்போ நீங்கள் இப்போ ஹேண்ட் பவருக்காக பண்ணீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஆமாம் சார்.
சரி, ஓகே. நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க?
போலீஸ்
போலீஸுக்கு. எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
Tenkasi sir.
Tenkasi போலீஸுக்கு வந்திருக்கீங்க. நீங்கள்
ஆர்மிக்கு போலீஸ் வந்து போலீஸ் சார்.
ஆர்மிக்கு போலீஸுக்கு எதுக்கு முயற்சி செய்து வந்து எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
ஆவியூர் சார், விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் சார்.
விருதுநகர் ஆவியூர்லேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே. இன்னைக்கு ட்ரைனிங் பண்ணீங்க, இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா? புதுசாக வந்திருக்கீங்க.
புதுசாங்க
சரி, ஓகே. இப்போ நீங்கள் பண்ணுனீங்க இந்த பயிற்சி, இது பண்ணும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனையா சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு நடந்ததை சொல்லணும், வீடியோக்காக சொல்லக்கூடாது. ஓகே.
சார் ஹேண்டில் ரொம்ப ஹோல்ட் ஆச்சு,
ஆ ஆ
கை ரொம்ப வலிக்குது.
கை வலிக்குது. ஓகே.
ஆமாம் சார். மூச்சு ரொம்ப வாங்குது.
மூச்சு வாங்குதா?
ஆமாம் சார். தொடர்ந்து பண்ணோன்னே.
தொடர்ந்து பண்ண மூச்சு வாங்குது.
ஆ
ஓகே.
ஹேண்ட் இன்னும் ஏதோ நூறு தண்டால் எடுத்த மாதிரி.
இப்போ கூட கொஞ்சம் இலப்போட தான் பேசுறீங்க, அந்த டைட்னஸாக இருக்குது.
ஆமாம் சார், நூறு தண்டால் எடுத்த மாதிரி, நூறு தண்டால் எடுத்த மாதிரி இருக்குது சார் தொடர்ந்து.
ஓகே ஓகே. அப்படியா? சரி, உங்களுக்கு சொல்லுங்கள். சும்மா நீங்கள் புதுசு, எப்படி செஞ்சு செய்ய உங்களுக்கு முடிஞ்ச உங்களால், இல்லை கஷ்டமாக இருந்துச்சா எப்படி ஓப்பனாக சொல்லுங்கள்.
சார். தொங்குறப்ப இந்த கையில் வலிக்கும் இந்த சார்.
எந்த இடம் எந்த இடம் எந்த காமிங்க. ஆ, இந்த இடம் வலிக்குதா?
ஆமாம் சார்.
ஓகே. அதோட காய் ஆயிடுச்சுன்னா கயிறு ஏற நல்லாயிருக்கும். ஆ, அடுத்து
அப்புறம் புல்லப்ஸ் எடுக்கிறப்ப மூச்சு திணற
மூச்சு இழப்பு வாங்குது. இந்த மாதிரி நீங்கள் அங்கே ஊர்லெல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன் சார்.
பண்ணிருக்கீங்க. பட் இங்கே இப்போ இப்போ கேப் விட்டு பண்ணுறீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ?
ஆமாம் சார்.
சரி, ஓகே. அப்புறம்
அதுக்கடுத்து ஓடிட்டு வரப்போ ஓவர் இழப்பாங்க சார்.
ஆ இழப்பு வருது. ஓகே. இப்போ இப்போ நான் ஓவரால் சொல்கிறேன். நீங்கள் எதுக்கு அதுக்கு செஞ்சீங்கன்னா கயிறு ஏறுறதுக்கு, ஆர்மியில் புல்லப்ஸ் எடுக்கிறதுக்கு. பத்து புல்லப்ஸு, பத்து இல்லை பதினஞ்சு புல்லப்ஸ் எடுக்கலாம், பயப்பட வேணாம். அதேமாதிரி கயிறு ரெண்டு ஸ்டாரு கண்ணை முடிக்க எடுக்கலாம் கயிறில். ஓகேங்களா?
Okay sir.
அதனால் கவலைப்படாதீங்க. இது வந்து இதிலே கம்பியில் இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் புதுசுனால ஒரு ஆறு எக்ஸசைஸ் நிறுத்திட்டேன். அடுத்து நம்ம இன்னும் அதிகமாக பண்ணலாம். கயிறு ஏறுறதுக்கு கனவுல கனவுலோட யாரும் முடியாதுன்னு சொல்லக்கூடாது. நம்ம சென்டரில் சார் கயிறு ஏற முடியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஹேண்ட் பவருக்கு இன்னும் ட்ரைனிங் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் நாள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? Okay, thank you. Jai Hind.